ஜூலை மாதம் எட்டாம் தேதிக்குரிய பரலோகம் அதிகாரம் பதினைந்தாம் தூணும் ஆதாரமுமாய் இருக்கிறது தேவனுடைய ஆலயம் ஒன்று மட்டுமே சபை என்றும் சரீரம் என்றும் அழைக்க தகுதி பெற்றது இது உலகத்தின் பார்வையில் முக்கியமானதாகவும் ஆடம்பரம் உள்ளதாகவும் காணப்படாமல் மிக எளிமையாக இருப்பதினால் உலகத்தாரால் அங்கீகரிக்கப்படாமலும் இருக்கிறது இது மனிதனால் உண்டானதும் மனிதனால் ஆட்சி செய்யப்படுகிறதும் இல்லை இதன் அங்கத்தினர் உலகத்தாரால் சேர்க்கப்படுகிறதும் இல்லை பரலோகத்தின் மூலம் செயல்படுத்தப்படுகிறது மேலும் அப்போ சிலன் கூறுவது போல பரலோகத்தில் பேர் எழுதப்பட்ட சர்வ சங்கத்தார் ஆவர் இவர்களின் தலையும் கண்காணிப்பாளரும் கிறிஸ்துவே இதற்குரிய அவரின் வார்த்தைகளே மேலும் இவர்களுக்கு ஒரே தேவனும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞான ஸ்நானமும் கட்டளையிடப்பட்டு உள்ளது அப்போ சிலர் தீர்க்க தரிசிகள் என்பவர்களின் பேரில் சபை கட்டப்பட்டு இயேசுவே இதற்கு மூலிக்கல்லாக இருக்கின்றார்